அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்மளுடைய இந்த Quran Class ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் முடிச்சாச்சு, சரிங்களா? இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இந்த கொஞ்சத்தை மட்டும் முடிச்சிட்டோம்னா அடுத்து தஜ்வீதினுடைய பாடத்துல நம்ம நுழைஞ்சிடலாம். இப்ப இது வரைக்கும் நம்ம இந்த ஒரு அஞ்சு பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு சொன்னா குரானை சரளமா ஓதுறது மட்டும்தான் மிச்சம். நம்ம எல்லா சட்டத்தையும் பார்த்துட்டோம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ வேகமா ஓத பழகுறோமோ, அதாவது அதிகமா ஓதுறோமோ, அந்த அளவுக்கு குரான் ஓதும்போது ரொம்ப சரளமா ஓதுறதுக்கு ஈஸியா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்குள்ள பாடம் என்னன்னு சொன்னா, நம்ம குரானினுடைய ஆரம்ப எழுத்தா இருக்கும், கவனிச்சிருக்கிறீங்களா? அலிஃப் லாம் மீம். இந்த மாதிரி ஒரு எழுத்து ரொம்ப பெருசா ஒரு மத்த வச்சு போட்டிருக்கும். அப்போ இந்த மாதிரி எழுத்துக்கள் எல்லாம் எப்படி வாசிக்கிறது அப்படிங்கறதான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பாடத்துக்குள்ள போலாம். இது ரொம்ப ஈஸியான ஒரு சட்டம் தான், ஓதி காமிச்சாலே புரிஞ்சிடும். கவனிங்க, நம்ம குரான்ல உள்ள எல்லா எழுத்துக்களையும், அதாவது சில முக்கியமான ஒரு சூறாக்களினுடைய ஆரம்பத்துல வரக்கூடிய இந்த மாதிரி ஹருஃபுகள், இந்த மாதிரி ஒரு எழுத்து இருக்கும், சரிங்களா? இந்த எழுத்தை எல்லாம் நம்ம எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிற முறையைத்தான் போட்டிருக்கிறாங்க. நம்ம இது எல்லாத்தையும் ஓதி வச்சுக்கிட்டாலே போதும். குரான்ல இந்த மாதிரி வடிவத்துல வரக்கூடிய வேற எந்த எழுத்தையும் நம்ம பார்க்க முடியாது. இது ஒண்ணுதான். அப்ப பாருங்க, இத அலிஃப்லா மீம் இதெல்லாம் எப்படி வாசிக்கிறதுன்னா முறையை சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் நீங்க விளங்க வேண்டியது, எந்த ஒரு எழுத்துக்கும் ஹரக்கத்து இல்லைன்னு சொன்னா அந்த எழுத்தை அப்படியே உச்சரிச்சிடணும். இப்ப இது அலிஃப்னா அலிஃப், லாம்னா லாம், மீம்னா மீம், அவ்வளவுதான். இத எக்ஸ்ட்ரா ஜபர் வச்சோ ஜேரு வச்சோ எப்படியும் ஓதக்கூடாது, சரிங்களா? அலிஃப்னா அலிஃப்னு மட்டும்தான் ஓதணும். இப்போ லாமுக்கும் மத்து இருக்கு. அப்ப இந்த லாம மத்து வச்சு நல்லா நீட்டி லாம்னு ரொம்ப நீட்டி சொல்லணும், அவ்வளவுதான், சரிங்களா? இப்போ வாங்க ஓதி காமிக்கிறேன். அலிஃப், இப்ப இது வெறும் அலிஃப் தானே, அப்போ நம்ம அலிஃப்னு சொல்லிடணும். அலிஃப் லாம். இங்க என்ன வந்திருக்குது? மீம். மீமுக்கு பெரிய மத்து வந்திருக்குதா? அப்போ இந்த மீமையும் நீட்டி சொல்லணும், மீம். இப்போ இதுல என்னன்னு சொன்னா, இங்க ஒரு சத்து வந்து சத்து வந்திருக்கா? இந்த சத்து வந்தனால இந்த லாமினுடைய முடிவுல இந்த மீமை இணைக்கணும், புரிஞ்சுதா? இவ்வளவுதான் பாடமே. இப்ப பாருங்க, நான் ஃபுல்லா ஓதி காட்டுறேன். அலிஃப் லாம் மீம்.
நம்ம எந்த ஒரு ஜபரோ ஜேரோ பேசோ இதனுடைய உச்சரிப்பின் மூலியமா வாசிக்க தேவையில்லை. என்ன எழுத்து இருக்குதோ, அலிஃப்னா அலிஃப், லாம்னா லாம், மீம்னா மீம், சாது, காஃபு, ஐனு, சீனு, இப்படி எந்த எழுத்து இருக்குதோ அந்த எழுத்தை அதை அப்படியே உச்சரிக்கிறது தான் இங்க பாடமே, வேற எந்த பாடமும் இல்லை. சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இது அடுத்து அலிஃப்னா அலிஃப், லாம், மீம், சாத். விளங்கிருச்சா? நான் எந்த எழுத்தையும் மாத்தல, மத்து உள்ள எழுத்தை நீட்டி சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான். புரியலன்னா திருப்பி கேளுங்க, நான் சொல்லித்தரேன். அடுத்த எழுத்து பாருங்க, அலிஃப் லாம் ரா. இப்போ இதுக்கு ரான்னு சொல்லியிருக்கிறேன். இது நான் எதுக்கு ரான்னு சொன்னேன்? இங்க கடா ஜபர் இருக்கு, அதனால ரா கடா ஜபர் ரா, அதனால இந்த ரான்னு உச்சரிச்சிருக்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் எந்த ஒரு ஹரக்கத்தும் இல்ல, அதனால நீட்டி சொல்லியிருக்கிறேன். இங்க ஹரக்கத்து இருக்கு, கடா ஜபர் இருக்கு, அதனால இதனுடைய ஹரக்கத்தை உச்சரிச்சுட்டேன். அலிஃப் லாம் ரா. அடுத்த எழுத்து பாருங்க, அலிஃப் லாம் மீம் ரா. காஃப் ஹா யா ஐன் சாத். பாருங்க, காஃப்ல எந்த ஹரக்கத்தும் இல்ல, காஃப ஃபுல்லா சொல்லிடணும். ஹாவுக்கு கடாசபர் இருக்கு, அதனால கடாசபரை வச்சு ஹா கடாசபர் ஹா. யாவுக்கும் கடாசபர் இருக்கு, இங்க யா கடாசபர் யா, காஃப் ஹா யா. இப்படிக்கு வந்துருச்சா? அடுத்து ஐனுக்கு எந்த ஒரு ஹரக்கத்தும் இல்ல, ஜபர் இல்ல, ஜேர் இல்ல, பேஸ் இல்ல, கடா ஜபர் கடா ஜேரு, தோ ஜபரு தோ ஜேரு, இப்படி எதுவுமே இல்ல, வெறும் மத்து மட்டும்தான் இருக்கு. அப்போ இந்த ஐனை ஃபுல்லா சொல்லிடணும், சாத ஃபுல்லா சொல்லிடணும். காரணம் அதுக்கு எந்த ஒரு ஹரக்கத்தும் இல்ல. ஃபுல்லா சொல்லி பழகுங்க. காஃப் ஹா யா ஐன் சாத். அடுத்து இது ரெண்டும் கடாசபர் வச்சிருக்கு, அப்போ இதை அப்படியே உச்சரிச்சிடணும். தா கடாசபர் தா, ஹா கடாஜபர் ஹா, அப்போ தாஹா, அவ்வளவுதான். இதுக்கு கடாசபர் வந்திருக்கு தாவுக்கு, அப்போ தா கடாசபர் தா, சீன் இங்க மத்து வந்திருக்கு, அப்ப சீனை ஃபுல்லா சொல்லிடணும். மீமுக்கும் மத்து வந்திருக்கு, இந்த சத்து இருக்கிறனால இந்த சீனினுடைய கடைசியில மீமை இணைக்கணும், அவ்வளவுதான். சொல்றேன் பாருங்க. தா சீன் மீம். அவ்வளவுதான். இங்க தாவுக்கு கடா ஜபர் வந்திருக்கு. அப்போ தா கடா ஜபர் தா, சீனுக்கு ஜபர் ஜெர் பேசு தோ ஜபர் தோ ஜெர் எதுவுமே இல்லை, எந்த ஹரக்கத்தும் இல்லை. அதனால இதை அப்படியே உச்சரிச்சிடணும். மத்து வந்தனால நீட்டிக்கணும். தாசீன். இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது யாசீன். சரிங்களா? யா கடா ஜபர் யா, சீனுக்கு ஹரக்கத்து இல்லை, அதனால நம்ம சீனை மத்து வச்சு ஃபுல்லா சொல்லிடணும். யாசீன். இது சாது, சாத். அடுத்து பாருங்க, ஹாமீம். இதுவும் ஹாமீம். ஐன் சீன் காஃப். இதுல எதுக்குமே எந்த ஒரு இதுவும் இல்லை, வெறும் மத்து மட்டும்தான், பெரிய மத்து மட்டும்தான் இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் ஃபுல் நேம், அதாவது ஐனை ஃபுல்லா சொல்லிடணும், சீன் காஃப் இது ரெண்டையுமே மூணையுமே ஃபுல்லா சொல்லி பழகிடணும், அவ்வளவுதான். ஐன் சீன் காஃப், அவ்வளவுதான். மூணு எழுத்தையும் நான் ஃபுல்லா சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அடுத்து காஃப். காஃப நல்லா நீட்டி சொல்லுங்க, காஃப். இது நூன், நூன், அவ்வளவுதான். நம்ம குர்ஆன்ல வரக்கூடிய எல்லா எழுத்தையும் பார்த்துட்டோம். இந்த இப்ப ஓதன எழுத்து தான் இந்த குர்ஆன்லயும் வரும். சரிங்களா? இந்த எழுத்தை தவிர இந்த எழுத்துக்கள் இதெல்லாம் இருக்குல்ல, இதை தவிர குர்ஆன்ல எந்த ஒரு எழுத்துமே எக்ஸ்ட்ராவா வராது. இந்த எழுத்தை இப்ப ஓதுனதை மட்டும் நல்லா ஓதிட்டா குர்ஆன்ல நீங்க அமல்படுத்திடலாம். வேற எதுவும் புதுசா வருமே, இல்ல தெரியாதது வந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்லாம் பயப்பட வேணாம். குர்ஆன்ல வர்ற எல்லா எழுத்தும் இங்க கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் முடிச்சிட்டோம். லாஸ்டா ஒரே ஒரு பாடம் இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பாடங்களை நான் கண்டிப்பா நாளைக்கு சொல்றேன். எனவே இந்த வீடியோ எல்லாருக்கும் பகிருங்க. இதனுடைய முடிவு எல்லாருக்கும் ஒரு ஆரம்பமா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் குர்ஆனை தெளிவா அழகா ஓதும் அளவிற்கு நம்மளுடைய இந்த முயற்சி இருக்கணுங்கிற என்னுடைய ஆசை. எல்லாரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.